ச்சே, இந்த நைட்டு நேரம் டிவி அளவுல ஒண்ணுமே போட மாட்டேங்கிறானுங்க. ஒரு கொரியன் டிராமா ஏதாவது போட்டாவாவது பார்க்கலாம். நமக்கும் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதே. அட யாரு பக்கத்துல? அட யாரது? மட்டுப்படலையே. யாரா இருக்கும்? ஆமா, இதெல்லாம் என்ன Dress? கருமத்தை இப்பெல்லாம் நியூ ஃபேஷன் என்னென்னமோ Dress போட்டு தெரியுதுங்க. இதெல்லாம் நியூ ஃபேஷன் ஆயி போயிருச்சா? மூஞ்சி பூரா மறைச்சிட்டு. யாரு நீங்க? யாருப்பா? நான் தான் பேய். என்ன பார்த்து நீ பயப்பட வேண்டாமா? அட நீ பேயா? நான் கூட என் மாமியார் வீட்டு சொந்தக்காரங்க நினைச்சிட்டேன். அட பேயே, நீ எப்படி வந்த? கதவு இதை திறந்து கிடக்குது என்ன? நான் தான் பேயின்னு சொல்றேன், பயம் இல்லாம பேசிட்டு இருக்க. அட நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? விளக்கமாறு எடுத்தா ஓட போறேன். விளக்கமாறா? அது எதுக்கு? அட எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, பேய்க்கு பயந்தா விளக்கமாறையும் செருப்பையும் பக்கத்துல எடுத்து வச்சா பேய் ஓடிருமா. அந்த மாதிரி விளக்கமாறையும் செருப்பையும் பார்த்தா நீ ஓட போற. ச்சே, வர வர இந்த பேய்களுக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு. என்ன மரியாதை உனக்கெல்லாம்? மனுஷங்களுக்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேய்களுக்கு கொடுத்துருவாங்களா? ச்சே, உனக்கு என்ன பார்த்தா நிஜமாலுமே பயம் இல்லையா? அட நீ வேற, இந்நேரத்துக்கு எங்க மாமியார் ரூமுக்கு எதுவும் போயிடாத. அங்க போய் எங்க மாமியார் பார்த்தா அவ்வளவுதான், நீ பறந்து கட்டி ஓடியே போயிருவ. அந்த அளவுக்கு இருக்கும். ஏன் உங்க மாமியார் பேய் மாதிரியா இருக்கும்? அட என்ற மாமியார் பேய் மாதிரி தான் இருக்கும். அதை விடு, இப்ப மூஞ்சில என்னத்தையாவது பூசி இருக்கும். பேய் மாதிரி மூஞ்சில பூசிட்டு அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு இருக்கும். அதனால அதை பார்த்து நீ பயந்துராத. ச்சே, என்னடா இது பேய்க்கு வந்த சோதனை. சரி சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், உங்ககிட்ட கேட்கட்டுமா? சந்தேகங்கிற கேளு சொல்றேன். ஆமா, நீங்க பியூட்டி பார்லர்ல போவீங்களா? ஏன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் வலு வலு வலுன்னு வச்சிருக்கீங்களே, அதனால கேட்டேன். அப்புறம் ஐப்ரோவெல்லாம் பண்ணுவீங்களா? நல்ல கேள்வி, பேய்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அட அதை விடுங்க. ஆமா, நாங்களாம் எங்க கல்யாணம் காது குத்து எல்லாம் வச்சிட்டு இருக்கிறோமே, உங்க பேய் உலகத்துல வைப்பீங்களா? கல்யாணம் காது குத்தெல்லாம் வந்தா என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுப்பீங்க? நீங்க தான் வெள்ளை கலர் ட்ரெஸ்லயே இருக்கீங்களே. இந்த மாதிரி சந்தேகம்லாம் உனக்கு எப்படிமா தோணுது? அட நீங்க வேற, என்ன கலர் புடவை கட்டிட்டு போனாலும் நாலு பேர் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தான் அந்த பிரச்சனையே இல்லையே, ஒரே வெள்ளை கலர் Dress. ஆமா, நகை நட்டெல்லாம் போடுவீங்களா? அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுல விருந்தெல்லாம் எப்படி சமைப்பீங்க? ச்சே, எனக்கு எவ்வளவு சந்தேகம் இருக்குது இந்த பேய்களை பத்தி. உங்ககிட்ட வந்து உன்னை பயம் காட்டலான்னு வந்தா நீ கேக்குற கேள்வி எனக்கு பயமா இருக்கு. அட சொல்லுங்க பேய், இதெல்லாம் எனக்கு ரொம்ப நாள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஆமா, உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டாதா? பாருங்க, எனக்கெல்லாம் முடி ரொம்ப கொட்டுது. ஆமா, நீங்க என்ன ஆயில் தேய்ப்பீங்க?
நீ நிஜமாலுமே பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? உன்னையும் மதிச்சு உட்கார வச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன், என்னை பார்த்து பைத்தியங்கிற? நைட்டு நேரத்துல பேய்கிட்ட பேசுற ஒரே ஆளு நீ மட்டும்தான். அட, கடைசி காலத்துல போகும்போது என்னத்த கொண்டு போக போறோம்? நாலு பேர் கிட்ட நல்லபடியா பேசணும்னாலே போதுமாக்கும். என்னதான் நீ பேயா இருந்தாலும் நீ ஒரு மனுஷி தானே. மனுஷியா இருந்தா பேயா இருக்கிற. அதனால உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. ஆமா, ஏதாவது சாப்பிடுறியா? ஏதாவது சாப்பிட்டியா? என்னையும் மதிச்சு சாப்பிட்டியான்னு கேக்குறியே, நீ ரொம்ப நல்லவ. சரி சரி, என்ன சாப்பிடுற? நானே கொரியன் டிராமா பார்த்துட்டு நூடுல்ஸ் செஞ்சு வச்சிருக்கிறேன், சாப்பிடுறியா? வேணாம் வேணாம், அது சாப்பிட்டு தானே உன் மாமியாருக்கு வயித்தால போயிட்டு இருந்துச்சு. அது உனக்கு தெரிஞ்சிருச்சா? இன்னைக்கு ஒரே காமெடியா போச்சு. என் மாமியாரு பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் நடையா நடந்துட்டு இருந்துச்சாக்கும். உன் மாமியாருக்கு இப்படியா நடந்துச்சுன்னு உனக்கு வருத்தமா இல்லையா? என்ற மாமியாரு அரளி கொட்டையை அரைச்சு கொடுத்தா கூட முழுசா ஜீரணம் பண்ணிட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. அதையெல்லாம் நினைச்சு நாம எதுக்கு ஃபீல் பண்ணோனே? சரி சரி, நான் கேட்க வேண்டிய கேள்வி இன்னும் நிறைய இருக்குது. என்னமா உன் கேள்வி? அட சொல்லுங்க பேயி, உங்க மூஞ்சி வெள்ளையா இருக்குதுல்ல, மேக்கப் ப்ராடக்ட் எங்க வாங்குறீங்க? நாங்க சும்மா பவுடர் அடிச்சாலே பேய் மாதிரி இருக்குங்கறீங்க, பேயே மேக்கப் போட்டாலே இது, அது யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு காமெடியா இருக்குது. என்ன போட்டு என்ன பண்றது? இப்பெல்லாம் நீங்க யாரும் பயப்பட மாட்டேங்கிறீங்களே. அட, பேயெல்லாம் பயப்படுற மாதிரி காமிச்சதெல்லாம் அந்த காலமாக்கும். இப்பெல்லாம் பாருங்க, எல்லா பேயும் காமெடி பண்ணி விட்டுறாங்க. படம் பார்த்துட்டு புள்ளைங்க குலுங்கி குலுங்கி சிரிக்குதுங்க. நீங்களாம் வந்தா யாரு பயப்படுவா? என்ற பையன் ரூமுக்கு போங்க, என் பையன் உங்களை பார்த்ததுமே சிரிப்பா. நீங்க பாக்குற காமெடியா இருக்கிறீங்களாக்கோ? என்ன பண்றது, நாங்களும் டைமிங்க மாத்தி கொடுங்க மாத்தி கொடுங்கன்னு கேட்டுட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு டைமிங்க மாத்தி தர மாட்டேங்கிறாங்களே. எங்களுக்கு 12 மணி தான் அலர்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ நீங்களா தூங்குறதுக்கே 2 மணி பண்றீங்க. நாங்க எப்படி வந்து உங்களை பயப்படுத்துறது? எங்களுக்கு டார்கெட் எல்லாம் இருக்கு தெரியுமா? அட என்னத்த பண்றது, நெட்டு முடியறதுக்கு நைட் 12 மணி ஆகுது. சரி, வேஸ்டா போற நெட்டை நைட் 12 மணி வரைக்கும் பார்த்து தீப்பமே தீத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க தூக்கம் வருது? லைட்டா பசிக்குது. சரி அதையாவது செஞ்சு சாப்பிடலாம்னு பார்த்தா 2 மணி ஆகி போயிருது. அதுக்கப்புறம் தான் போய் தூங்கவே ஆரம்பிக்கிறோம். நாங்க என்ன பண்ண முடியும்? எல்லா தப்பையும் நீங்க பண்றீங்க. எங்களுக்கு அலர்ட் பண்ணிருக்கிற டைமையும் நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. அப்ப நாங்க எல்லாம் என்னதான் பண்றது? சரி சரி, ரொம்ப போட்டு வசனப்படாத. அந்த ரூம்ல என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு, வேணா போய் கொஞ்சம் பயமுறுத்திட்டு வா. எந்த ரூமு? அந்த வலது புறமா இருக்கே அந்த ரூமா? ஆமா, அங்கதான் என் வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஆள அப்பமே பயமுறுத்தின. அந்த ஆள் கொஞ்சம் கூட பயப்படாம எந்திரிச்சு உட்கார்ந்து ஏற்கனவே பொண்டாட்டிங்கிற ஒரு பேய் கிட்டயும் அம்மாங்கிற ஒரு பேய்கிட்டயும் மாட்டி தவிச்சிட்டு இருக்கற. இதுல நீ எங்க வந்து என்ன பயமுறுத்துற? நீ அதையவே திட்டுறான். என்ன சொல்ற பேயி? ஆமா, அந்த ஆளு முடிஞ்சா என் பொண்டாட்டிய போயிட்டு பயமுறுத்து, நான் உனக்கு 500 ரூபா கொடுக்கறேன்னு 500 ரூபா வேற கொடுத்து அனுப்புனான். கொழுப்பு பத்தி அந்த மனுஷனுக்கு? விலைவாசி விக்கிற விலைக்கு உங்ககிட்ட 500 ரூபா கொடுத்துருக்காரு. நான் வீடு செலவு காசு கேட்டாலே 200 ரூபாய்க்கு மேல 5 பைசா தர்றது இல்ல. உனக்கு மட்டும் 500 ரூபாயா? மரியாதையா 500 ரூபாய் கொண்டா. வாயை கொடுத்து நானே மாட்டிக்கிட்டேனோ. இந்த பொம்பளைகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணுமே, இல்லைன்னா கேள்வி கேட்டு சாவடிப்பா. சரி சரி, எங்களுக்கு ஒதுக்குன டைம் முடிஞ்சிருச்சு. நான் நாளைக்கு வரேன், இப்ப கிளம்புறேன். ஏய் நில்லு, என்னை பார்த்தா இளிச்சவாய் மாதிரி தெரியுதா உனக்கு? மரியாதையா 500 ரூபாய் வச்சுட்டு கிளம்பு, இல்ல காலை வெட்டிடுவேன். சரி சரி சரி, உனக்கு தான் கால் இல்லையே, கைய வெட்டிடுவேன். கொடுத்துறேன் கொடுத்துறேன், கோவப்படாத. பேயாவே இருந்தாலும் muppatha காசு விஷயத்துல கரெக்டா இருப்பாளாக்கும்.